ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான சம்பவம். இந்த Raveena விஷ பாட்டில் சும்மாவே இருக்க மாட்டோம், உங்களுக்கே தெரியும். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கொளுத்தி போடுறது, இங்கே இருக்கிறத அங்கே போய் பற்ற வைக்கிறது, யாருமே வந்து சண்டை போடாமல் ஜாலியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் வந்துட்டு அர்ச்சனா விஷ்ணு ஒரு வாட்டி சண்டை போட்டு சைலண்டாக இருக்கும்போது, அண்ணா என்னண்ணா ஃப்ரெண்டாக பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்காதீங்க, சண்டை போடுங்க அப்படிலாம் வந்துட்டு கொளுத்தி போட்டிருப்பாங்க. செம்ம காண்டாக இருப்பாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு இந்த விஷ பாட்டில் பண்ணுறாங்க. என்னென்னா இந்த டோமெக்ஸ் அப்படின்ற ஒரு டாஸ்க் ஒன்று போயிட்டுருக்கு. அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக வந்துட்டு நம்ம மணி, Raveena, அர்ச்சனா இவங்க மூணு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பயங்கர ஃபன்னாக போயிட்டுருக்கு. எல்லாரும் கத்தி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரவீனாக்கு எங்கேருந்தா வந்துச்சு கோவம் தெரில. திடீர்னு அதான் அங்கே வந்து எல்லாம் ஃபன்னாக இருக்குது, இவங்களுக்கு முடியல போல இருக்குது. இங்கே ஏதாவது ஒரு உண்டகலப்ப வேலையை பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கத்தாதீங்க அர்ச்சனா அப்படின்றாங்க. அவங்களுக்கு டென்ஷன் ஆகிடுது அர்ச்சனாக்கு. அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அப்போ டக்குன்னு டென்ஷன் ஆகிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அர்ச்சனா எதுக்கு எப்போ பார்த்தாலும் நான் கத்துறேன் கத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே மணிக்கு புரிஞ்சிருது, ஆஹா இந்த ரவீனாவால் இங்கே ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு டப்புன்னு என்ன பண்ணுறாரு, நீ முதல்ல எந்திரி எந்திரிச்சு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டு தனியாக கூப்பிட்டு அந்த பக்கம் உட்கார வைக்கிறாரு. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருன்றாரு. இல்லை அவங்க தான் வந்துட்டு கத்துனாங்க, சும்மா தான் சொன்னோம், அதுக்குன்னு ஓவராக பண்ணுறாங்க, வேணும்னு சண்டை இழுக்கணும்னு பண்ணுறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. எதுக்கு நீங்கள் முதல்ல அந்த மாதிரி பேசணும்? இது மாதிரி பொலைட்டாக வந்துட்டு கத்தாதீங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அங்கே ஃபன்னாக இருக்கும்போது எல்லாரும் கத்தி தான் பேசுகிறாங்க. ஏன் எல்லாருக்கிட்டையும் போய் இந்த அம்மா போயிட்டு கத்தாதீங்கன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி இவங்கள வந்துட்டு மற்றவங்கள வந்துட்டு இந்த மாதிரி பேய் மாதிரி சிரிக்காதீங்கன்னு நான் சொல்ல முடியும்? அதை அவங்களே சொல்லிட்டாங்க. அர்ச்சனா இன்னும் என்ன வந்து இப்படி பேசிட்டு இருக்கா, நான் வந்துட்டு இவங்க சிரிக்கிறது கேவலமாக இருக்குது, ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது, நான் உடனே நீ சிரிக்காத அப்படின்னு சொன்னால் அவங்க நிறுத்திடுவாங்களா? ரொம்ப ஓவர் டூ மச்சாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. பயங்கரமாக அங்கேயே ஒரு கிளாஸாக வந்துருச்சு. ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க Raveena. இவங்க டென்ஷனாக இருக்காங்க அர்ச்சனா. பட் Raveena மூஞ்ச மட்டும் பாருங்கள், எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக இருப்பாங்க. அங்கே ஒரு கோழி மூட்டி வேலையை பண்ணுவாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, டென்ஷனே ஆக மாட்டாங்க. அதனால தான் நிறைய பேருக்கு அவங்கள பிடிக்க மாட்டுது. விஷ பாட்டில் விஷ பாட்டில் விஷ குடோன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு மணிக்கு நல்லாவே தெரியுது Raveena பண்ணுற ஒரு சில விஷயங்கள் அவருக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த bigboss சீசன் முடியறதுக்குள்ளேயே வந்துட்டு Raveena வந்து மணி கைட்டி விட்டுருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட கேரக்டர் நம்மளுக்கும் வெளியே பிடி பிடிக்கல, மணிக்கே வர வர பிடிக்கல. ஒரு டைமில் வந்துட்டு மணி தான் வந்து Raveena பண்ண சுற்றிட்டு இருந்தாப்புல. இப்போ வந்துட்டு சுத்தமாக அந்த அம்மா கிட்ட பேசுறதே பிடிக்கல. அந்த அம்மா செய்கிற நிறைய விஷயங்கள் அவருக்கு பிடிக்காம இந்த கரன்சி கொடுக்கும்போது கூட சொன்னார், இந்த மாதிரி பண்ணாத, எல்லாருமே கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்காங்க, இது ஒரு பிரச்சனையாக வரும்னா நான் அப்படி தான் பண்ணுவேன்னாங்க. நேற்று எல்லாரும் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது கண்டிப்பாக நாளைக்கு கமலஹாசன் அவர்கள் முன்னாடி ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போக போகுது. சரி, ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த விஷப்பாளர் Raveena தேவையில்லாமல் வந்துட்டு அங்கே சொல்லி அர்ச்சனா வந்து அவங்க மூக்கு உடைக்கிற மாதிரி நீ கூட தான் சிரிக்கிறது கேவலமாக இருக்குன்னா சொல்லிட்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.